திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடல் எண் 8 திரு அம்மானை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொளிப்ப செய்யானை வெந்நீரு அணிந்தானை சேந்தரியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கே மெய்யானை அல்லாதா கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதும் காணம்மானாய். கையில் அணிந்திருக்கும் வளையல்களின் ஒளி அசையவும், காதில் அணிந்திருக்கும் தோடுகள் அசைந்தாடவும், அஞ்சனமை பூசிய கண்களுடன் கருங்கூந்தல் புரளவும் அன்னை பராசக்தி தோன்றி வந்து தேனினும் இனிய அமிர்தம் வழங்கிடுவாள். மலரில் உள்ள தேன் குடிக்க வண்டுகள் ரீங்காரமிட்டு ஒளி எழுப்புவது போல் ஓங்கார நாத ஒளி எழுப்பி செக்கச் சிவந்து ஒளியாக விளங்கும் ஈசனுடன் ஒன்றானால் அவன் அருட்சக்தி இரவா மருந்தான அமிர்தம் அருளிடுவாள். அனைத்தையும் அழித்து சாம்பலாக்கும் தீயாக நின்ற திருநீறு பூசியிருக்கும் சிவனை அவன் திருவடியில் சேர்ந்து தவம் புரிவோராலும் முற்றும் அறிந்து கொள்ள முடியாதவாறு அமர்ந்திருக்கும் கைலை மலையானை, பார்க்கும் இடம் எங்கும் நிறைந்திருப்பவனை, அன்பர்களுக்கு மெய்ப்பொருளாய் இருப்பவனை, அன்பர் அல்லாதவர்க்கு இருந்தும் இல்லாதவனாய் நின்ற அறிவு பொருளானை, திருவையாற்றில் பஞ்சாட்சரமாய் அமைந்திருப்பவனை நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். ஆனையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை உனையும் நின்றுருக்கி என் வினையை ஒட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோணவன் போல் வந்து என்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதும் காணம்மானாய். பெரிய யானையாய் சிறிய புழுவாய் பின் மனிதராய் தேவராய் என எத்தனையோ வகை உயிர்களாய் பிறந்து இறந்து பிறவிகளால் துன்புற்று அலுத்து போன என்னை நீயே வந்து இப்பிறவியில் ஆட்கொண்டாய். என் உடம்பிலேயே மெய்ப்பொருளாக நின்று என் உள்ளத்தை உருக்கி என் வினைகள் யாவையும் ஓட்டி என் உற்ற துணையாக நின்றாய். தேனும் பாலும் கரும் பஞ்சாரும் கலந்து இனிக்கும் மேலான அமிர்தம் அளித்து என் தலைவனாக என்னை உனக்கு தொண்டனாக்கி உன் மெய்யடியார் கூட்டத்தில் ஒருவனாக்கி உயர்த்தினாய். அத்தகைய கருணையுடன் அருள் செய்யும் மேலோனாகிய அவன் மலர் திருவடியையே பணிந்து நாம் பாடி ஆடிடுவோம் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.